கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உலக வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்த ஒன்று. வாழ்க்கையிலே சில வேளைகளில் நீங்கள் மனிதர்களோடு போராடுகிறீர்கள், பல வேளைகளில் பிசாசோடு போராடுகிறீர்கள், சுற்றி இருக்கிறவர்களோடு போராடுகிறீர்கள், குடும்பத்தாரோடு போராடுகிறீர்கள். வாழ்க்கையே போராட்டம், அப்படித்தானே? அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தில் இன்றைக்கும் நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கேட்கிறீர்கள், எனக்கு வெற்றி கிடைக்குமா, ஆண்டவர் இதிலிருந்து எனக்கு விடுதலையை தருவாரா என்ற கேள்விக்குறியோடு இருக்கிறீர்கள். உங்களுக்காக ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். மீகா தீர்க்க தரிசன புத்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். உன்னுடைய கை உன் விரோதிகளின் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உன் கை உன் விரோதிகள் மேல் உயரும். அதன் பொருள் என்ன? நீ ஜெயம் எடுப்பாய். உனக்கு விரோதமாய் யார் போராடினாலும் அவர்கள் ஜெயிக்கப் போவதில்லை, நீதான் ஜெயம் எடுப்பாய். ஆனால் அதற்கு ஒரு நேரத்தை வைத்திருக்கிறேன். அந்த நேரம் வரும் பொழுது உன்னை ஜெயிக்க வைப்பேன். கூடவே வசனம் சொல்கிறது, உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். இதன் அர்த்தம் என்ன? மனிதர்களை அழிப்பார், அது அல்ல பொருள். உனக்கு விரோதமாய் மனிதர்கள் தீட்டுகிற எல்லா திட்டங்களும் அழிக்கப்படும், சங்கரிக்கப்படும். உன் கை உன் விரோதிகள் எல்லாரும் மேலும் உயரும், உன் சத்துருக்கள் எல்லாரும் சங்கரிக்கப்படுவார்கள். நீங்கள் எப்பொழுது விழுவீர்கள்? நீங்கள் எப்பொழுது அவமானப்படுவீர்கள்? உங்களை எப்பொழுது இந்த உலகம் பழிக்கும்? உங்கள் பிள்ளைகள் எப்பொழுது திசை மாறி போவார்கள்? உங்களுக்கு எப்பொழுது தாழ்ச்சி வரும் என்று உங்களுக்கு விரோதமாய் ஒரு சில மக்கள் கூடி காத்து கொண்டிருக்கிறார்களே, ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் சங்கரிக்கப்படுவார்கள், அவர்களுடைய திட்டங்கள் சங்கரிக்கப்படும். சங்கரிக்கப்படுவார்கள் என்றால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்றல்ல, கர்த்தர் தூரமாய் விலக்கி விடுவார். உன் கை உன்னை விரோதிக்கிறவர்கள் மேல் உயரும். உன் கையை உயர்த்துகிற காலம் வருகிறது. அதுவரைக்கும் நீ கர்த்தரை நோக்கி கையை ஏறிடு. என் அன்பு மகனே, உன் கைகள் ஆண்டவரை நோக்கி உயரட்டும். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் உன் கை உயரட்டும். கர்த்தருடைய சமூகத்தில் உன் கைகளை ஏறிடு. ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கிற கரங்கள் ஒரு நாளும் கீழே விழுவதில்லை. உன் சத்துருக்கள் மேல் உன் கையை உயர்த்துகிற ஒரு தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் தோற்று போவதில்லை. கர்த்தர் கூட இருக்கிறபடினால் அவர் உங்களை நிச்சயமாய் ஜெயிக்க வைப்பார். இன்றைக்கு உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என் அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, போராட்டம் நிறைந்த அந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் மனிதர்களோடும் அந்தகார வல்லமைகளோடும் சத்துருக்களோடும் போராடி கொண்டிருப்பதை நீர் அறிந்திருக்கிறீர். உன் கை உன் சத்துருக்கள் மேல் உயரும் என்று சொன்னீரே. உங்க பிள்ளைங்களுடைய கை உங்களை நோக்கி ஏறெடுக்கிறபடினாலே ஒரு நாளும் இந்த உலகத்தில் அந்த கை தாழ்ந்து போகக்கூடாது. ஒரு நாளும் மனிதர்களிடத்தில் இந்த கை ஏந்தி நிற்கக்கூடாதப்பா.
இவர்கள் கை உயர்ந்தே இருப்பதாக. ஆளுகை செய்கிற ஸ்தானத்தில் இவர்கள் கைகளை உயர்த்தி வைங்க. பிறருக்கு கொடுக்கிற இடத்துல இவர்கள் கரங்களை உயர்த்தி வைங்க. பிறரை ஆசீர்வதிக்கிற இடத்துல இவர்கள் கரங்களை உயர்த்தி வைங்கப்பா. ஒரு நாளும் இந்த கைகள் கீழே தளர்ந்து விடக்கூடாது, தாழ்ந்து விடக்கூடாது. மோசேயின் கைகள் உயர்ந்திருந்த பொழுது இஸ்ரவேலர் ஜெயித்தார்கள். அவருடைய கரம் தாழ வரும் பொழுது ஆண்டவரே விரோதிகள் ஜெயித்தார்கள் என்று வாசிக்கிறோமே. உங்க பிள்ளைங்க கை ஒரு நாளும் தாழ்ந்து போகக்கூடாதப்பா. ஜெபத்திலே உங்களுடைய பிள்ளைகளை பலப்படுத்துங்க. ஜெபத்திலே யாராவது சோர்ந்து போய் இருப்பார்கள் என்றால் அவர்களுடைய கரங்களை இன்றைக்கு ஸ்திரப்படுத்துங்க, முழங்கால்களை பலப்படுத்துங்க. தேவ பிரசன்னத்தில் தான் தன் வெற்றி இருக்கிறது என்பதை உங்களுடைய பிள்ளைகள் அறிந்து அந்த கைகளை தளர்ந்திடாமல் உம்மை நோக்கி ஏறெடுக்க ஆண்டவர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன் ஐயா. ஆசீர்வதிங்க, வெற்றியை சுதந்திரிக்க உதவி செய்யுங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் கூட இருக்கிறார். ஜெபத்தில் தளர்ந்து போகாதிருங்கள். கரங்கள் உயர்த்தப்பட்டவைகளாகவே இருக்கட்டும். வெற்றி உங்களுக்கு நிச்சயம். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.